ॐ नमः शिवाय।
நம. திருமந்திரம் பாடல் இருநூத்தி ஐம்பத்தி இரண்டு. யாவர்க்குமாம் இறைவர்க்கோர் பச்சிலை, யாவர்க்குமாம் பசுவிற்கொரு வாயுறை, யாவர்க்குமாம் உண்ணும் போது கைபிடி, யாவர்க்குமாம் பிறருக்கு இன்னுரைதானே. இதில் திருமூலர் ஆன்மீகமும் அறமும் இரண்டும் ஒரு ஆன்மா கொண்டு வாழ வேண்டும் என்கிறார். ஆன்மீகமும் அறமும் இந்த இரண்டு உயர்ந்த குணங்களோடு வாழ்ந்தால் மட்டுமே இறைவனடி சேர முடியும் என்பது இந்த பாடலின் உட்கருத்து. ஆன்மீகம் செய்ய வேண்டுமென்றால் இறைவனுக்கு நிறைய பொருள் செலவுகள் செய்ய வேண்டும். அறம் செய்ய வேண்டும், பிறருக்கு உதவ வேண்டும், தர்மம் செய்ய வேண்டும் என்றால் அதற்கு பொருள் செலவு ஆகும் என்று பலர் எண்ணுகிறார்கள். இதற்கு ஒரு விடை கொடுக்கிறார் நமது திருமூலர். ஆன்மீகமும் அறமும் செல்வந்தர்களுக்கு மட்டுமே சாத்தியம் என்ற எண்ணத்தை தகர்த்து எல்லோராலும் ஆன்மீகமும் அறமும் கொண்டு எளிமையாக உயர்ந்த குணத்தோடு வாழ முடியும் என்பதை இப்பாடல் மூலம் விளக்குகிறார். யாவர்க்குமாம் என்றால் எல்லோராலும் முடியும் என்ற சொற்றொடர் ஒவ்வொரு வரியிலும் வருவதே இதன் மைய கருத்து. யாவர்க்கும் என்றால் எல்லாருக்கும், எல்லாரும் என்று அர்த்தம். இதில் எல்லாரும் ஆன்மீகமும் அறமும் கொண்டு வாழ வேண்டும். எளிய மனிதர்களும் அவர்களுக்கு ஏற்றாற்போல ஆன்மீகத்தையும் அறத்தையும் செய்ய வேண்டும் என்று திருமூலர் அருள்கிறார். இப்பாடலில் முதல் வரி யாவர்க்குமாம் இறைவர்க்கொரு பச்சிலை என்றால் இறைவனை வழிபட விலையுயர்ந்த பொருட்களோ பெரிய யாகங்களோ தேவையில்லை. உண்மையான பக்தியுடன் சிவன் என்று சிவபெருமான் என்றால் வில்வம் போன்ற ஒரு பச்சை இலையை சமர்ப்பித்தால் கூட போதும் என்கிறார். அதை இறைவன் மனமுகந்து ஏற்றுக்கொள்வான் என்கிறார். இந்த எளிய வழிபாடு ஏழை பணக்காரன் என்ற பாகுபாடு இன்றி எல்லோராலும் செய்யக்கூடியதே. ஒரு வில்வ இலையை வைத்து சிவலிங்கத்தின் மீது வைத்து வழிபட்டாலே இறைவனாகிய எம்பெருமான் அதை ஏற்றுக்கொள்வார் என்கிறார். யாவர்க்குமாம் இறைவர்க்கு ஒரு பச்சிலை. ஒரு இலையை வைத்துக்கொண்டு இறைவனை துதிக்கலாம். அந்த அதுபோன்று செய்கின்ற காரியமும் இறைவனால் ஏற்றுக்கொள்ளப்படும் என்பதை திருமூலர் உரைக்கிறார். இரண்டாவது அடி யாவர்க்குமாம் பசுவிற்கோர் வாயுரை. வாயுரை என்பது ஒரு வாய் உணவு. இங்கே பசு என்றால் மாடு என்ற அர்த்தம். அதற்கு ஒரு ஒரு கட்டு புல், ஒரு ஒரு கைப்பிடி புல் கொடுத்தால் போதும். வாயில்லா ஜீவனான பசுவுக்கு ஒரு வாய் புல்லை கொடுப்பது போன்று ஒரு பெரிய அறச்செயல். பசுவிற்கு புல்லை கொடுப்பது ஒரு பெரிய அறச்செயல். ஸோ இது போன்ற உயிர்களிடத்தில் கருணை காட்டுவதே உண்மையான ஆன்மீகம். இதை செய்வதற்கு எல்லோராலும் முடியும். ஒரு கைப்பிடி பசுவிற்கு புல் கொடுப்பது என்பது எல்லோராலும் செய்ய முடியும். அதற்கு ஏழை பணக்காரன் என்ற பாகுபாடு தேவையில்லை. யாவர்க்குமாம் பசுவிற்கு ஒரு வாயுறை. மூன்றாவது அடி, யாவர்க்குமாம் உண்ணும் போது ஒரு கைப்பிடி. நாம உண்ண அமரும் போது நம் உணவிலிருந்து ஒரு கைப்பிடியை எடுத்து பசியால் வாடும் வேறொருவருக்கு கொடுப்பது மிக உயர்ந்த தானம், அன்னதானம். இதற்காக பெரும் பொருள் சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. தன்னிடம் உள்ளதை பகிர்ந்து கொடுக்கும் நல்ல பண்பு எல்லோரிடத்திலும் கடைபிடிக்கக்கூடியதே. இதற்கு உயர்ந்தவர், உயர்ந்த செல்வத்தை கொண்டவர்கள், செல்வம் இல்லாதவர்கள் என்றெல்லாம் பாகுபாடு. நாம் உண்ணும்போது வறியவர் வந்தால் அவருக்கு பகிர்ந்து உண்ணும் பழக்கத்தை நாம் வாழ்விலே கடைபிடிக்க வேண்டும். யாவருக்குமாம் உண்ணும் போது ஒரு கைப்பிடி, இது ஒரு அறச்செயல். இந்த அறச்செயல் எல்லாரும் செய்யலாம் என்கிறார் திருமூலர். இறுதியாக யாவர்க்குமாம் பிறர்க்கொரு இன்னுரைதானே. மேலே சொன்ன மூன்று செயல்களைப் போல இதற்கு பொருள் செலவு எதுவுமே தேவையில்லை. பிறர் மனம் புண்படாமல் அவர்களிடம் அன்பாகவும் இனிமையாகவும் பேசுவது மிக உயர்ந்த அறமாகும். கடுஞ்சொற்களை எல்லாம் தவிர்த்து இனிமையான சொல் பேசுவதை ஒரு பழக்கமாக கொண்டால் அதுவே ஒரு சிறந்த ஆன்மீக பயிற்சியாகும். ஒரு இனிமையாக பேசுவதை பழகிக்கொண்டு எல்லோரிடத்திலும் இனிமையாக பேசி அன்பாகவும் கருணையோடும் பிற ஆன்மாக்களிடமும் பிற அன்பர்களிடமும் நடந்து கொள்வதே மிகச்சிறந்த ஒரு அறச்செயல் என்று திருமூலர் கூறுகிறார். இதை எல்லோராலும் நிச்சயம் செய்ய முடியும். ஸோ யாவர்க்குமாம் இறைவர்க்கு ஒரு பச்சிலை, யாவர்க்குமாம் பசுவிற்கு ஒரு வாயுரை, யாவர்க்குமாம் உண்ணும் போது ஒரு கைப்பிடி, யாவர்க்குமாம் பிறர்க்கு இன்னுரைதானே. இறைவனுக்கு ஒரு பச்சிலையும் பசுவிற்கு ஒரு கைப்பிடி புல்லும் உண்ணும்போது மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொடுக்கின்ற தன்மையும் மற்றவர்களிடம் அன்பாக பேசுகின்ற ஒரு நிலையும் ஒரு ஆன்மா கொண்டிருந்தால் அது சிவனடி சேர்வதற்கான பாக்கியம் பெற்ற ஆன்மா என்று அர்த்தம். அந்த பெரும் பாக்கியத்தை பெற்ற ஆன்மா என்று திருமூலர் நமக்கு அருள்கிறார். நன்றி.
ஓம் நம சிவாய.